குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நம்ம சக்தி பீடம் வாயிலாக ஒரு புது தலைப்பு, இதுவும் ஒரு ஆய்வு தலைப்பு தான். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் மீனராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நேயர்களே, அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். இன்றைக்கி இந்த குருவினுடைய வக்ர பெயர்ச்சி எவ்வளோ நாளும், என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சுக்கணுன்றதை நம்ம முழுமையாக சொல்லிடுவோம். பதிவு முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, மீனராசி லக்னக்காரங்களுக்கு குரு லக்ன ராசி அதிபதி, உங்களுடைய லக்ன அதிபதி மற்றும் ராசிநாதனாக வரக்கூடிய குரு பகவான் வக்ரமாகிறதுன்றது வந்துட்டு அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டைம் தான். ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, ரொம்ப பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது. எப்படின்னா, உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம் குரு. அவர் வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் இல்லாமல் செயல்படக்கூடிய காலத்தை வக்ர காலம்னு சொல்லுவோம். இப்போ அவருடைய கண்ட்ரோலில் இல்லாத ஒரு காலம் அப்படின்னா அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வக்ர காலம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025 இரவு 10:30க்கு ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் மாதம் 2026 மார்ச் முதல் வாரம் வரைக்கும் இந்த வக்ர நிலையானது இருக்க போகுது. இப்போ இந்த ஒரு 120 நாட்கள் இந்த வக்ர காலம் குரு வந்து வக்ரமாக இருக்காரு. வக்ரமான கிரகம் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்றத முதல்ல பார்த்தீங்கன்னா, வக்ரம் அப்படின்னா அது வந்து ஒரு தன்னுடைய நிலையிலிருந்து சற்று மாறுபட்ட நிலை சொல்கிறோம். இப்போ நம்ம சின்ன வயசுல வந்து யாராவது ரொம்ப ஒரு வித்தியாசமாக யோசிச்சாங்கன்னா, ஏன்டா உனக்கு எதுக்குடா இந்த வக்ர புத்தின்னா வீட்டில் பெரியவங்க திட்டி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு அமைப்பை தான் இந்த வக்ரம்னு நம்ம சொல்லுவோம். வக்ரம்னா சற்று மாறுபட்ட நிலை, அவ்வளவுதான். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணிக்கிறாங்க, வக்ரம்னா உடனே ஏதோ கெட்டு போற நிலை, இதனால பெரிய பாதிப்பு வந்துடும் அப்படிலாம் நினைக்கிறாங்க. இல்லை, பல நேயர்களுக்கு வக்ர கிரகம் யோக பலன்களையும் ஜாக்பாட் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க நம்ம பார்த்துருக்கோம். நேயர்களே, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, நேரடி பாதையில போற கிரகம் அதிர்ஷ்டத்தை திடீர்னு கொடுக்காது. ஆனால் வக்ர நிலையில போற கிரகம் சடனா வந்துட்டு எதையாவது ஒண்ணு செஞ்சு விட்டுரும், சரிங்களா? அது நமக்கு பாசிட்டிவா இருக்கும்போது ரொம்ப பெரிய யோகத்தையும், நமக்கு நெகட்டிவா இருக்கும்போது ரொம்ப பெரிய தோஷத்தையும் கொடுத்துரும், அவ்வளவுதான். சரி, இப்போ குரு மீனராசி லக்னக்காரங்களுக்கு ஒரு ரொம்ப சுப கிரகம், உங்களுடைய அதிபதியே அவர் தான். ஸோ உங்களுடைய வாழ்க்கையே அவர் நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்கும். குரு ஜாதகத்தில் நல்லா இல்லைன்னா மீனராசி லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் வாழ்க்கை ரொம்ப கடுமையானதாக தான் இருக்கும். இது பொதுவான அம்சம். சரி, இப்போ இப்படிப்பட்ட குரு உங்களுக்கு மிதுனராசி 4ஆம் வீட்டில் தான் வந்துட்டு அக்டோபர் மாதம் வரைக்கும் பயிற்சி ஆயிட்டு இருந்தார். அக்டோபர்ல தான் அதிச்சார கதியில கடகத்துக்கு வந்தார். அடுத்த வீடான கடகம். அதிச்சாரம்னா கொஞ்சம் அடுத்த வீட்டுக்கு ஸ்பீடாக போகிறது, அவ்வளோதான். ஓகே, சரி, இப்போ நவம்பர் 11 அதிசார கதியில இருந்த குரு வக்ரகதிக்கு போறாரு. இந்த அதிசாரம் வக்ரம் இதெல்லாம் நீங்க குழப்பிக்காதீங்க, இதெல்லாம் ஒரு வக்கரத்துல ஒரு தன்மை, அவ்வளவுதான். சரி, இப்போ இந்த அக்டோபர் நவம்பர் உங்களுக்கு பலன்கள் நிறைய வித்தியாசமா இருக்கும். போன மே மாதம் 2025 மேல இருந்து அக்டோபர் வரைக்கும் ஒரு மாதிரி இருந்திருக்கும், நல்லா சுப பலன்களாக இருந்திருக்கும். ஆனால் ஸ்லோவாக இருந்திருக்கும், ஆனால் மெதுவாக பெருசாக ஒரு மாற்றங்கள் ஒன்றும் இல்லாத மாதிரி பண வரவு, தொழில் முன்னேற்றம், குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சி, சுப காரியங்கள், கல்யாண பேச்சு, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கிறது, கோர்ட்டு கேஸ் முடிவுக்கு வர்றது, ஒரு தெளிவே இல்லாமல் குழப்பமாக இருந்த சூழலுக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டது. இதெல்லாம் உங்களுக்கு இந்த அக்டோபர் வரைக்கும் ஏற்பட்ட காலங்களில் உங்களுக்கு நடந்தது. அதை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, மார்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய டைம் இருக்கு இல்லையா? ஆக்சுவலி அக்டோபரில் அதிசாரம் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, நவம்பர்லாம் ஆக்சுவலி வக்கரமே ஸ்டார்ட் ஆயிருக்கு. சரி, வக்கரம் குரு கொஞ்சம் மெதுவாக வளர்ச்சியை கொடுக்கக்கூடியவராக இருந்தால் வக்கரமாக இருக்கும்போது வேகமாக கொடுத்துருவார். குரு நல்லது செய்யக்கூடிய உங்க ராசிக்கு இருந்தால் வக்கரமாக இருக்கும்போது கெட்டதை கொடுத்துருவார். இவ்வளோதான் சிம்பிள் கான்செப்ட். இப்போ உங்களுக்கு யார் குரு? மெதுவாக தான் வளர்ச்சியை கொடுப்பார். குரு நல்லா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், மெதுவாக தான் வளர்ச்சியை கொடுப்பார். என்ன இப்போ குரு உங்களுக்கு எப்படி இருக்காரு? நல்லா தான் இருக்காரு. கடகத்துல உச்சம் பெற்று இருக்காரு. அஞ்சாம் வீடா இருந்தாலும் அந்த அஞ்சுல குரு உச்சம் பெற்றிருக்காரு, சூப்பராக தான் இருக்காரு. ஆனா வக்கரமா இருக்காரு. என்ன ஆகும்? திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி யோகம். மீனராசி லக்னக்காரங்களுக்கு இப்போ லாட்ரி யோகத்துக்கான வாய்ப்புகள், வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த டைம்ல உங்களுக்கு ஏற்படும். மிகச்சிறந்த ஒரு நேரம். நிறைய பேருக்கு ரொம்ப காலமா நானும் தான் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு யோகம் அமைய மாட்டேங்குதுன்னுலாம் புலம்பிட்டு இருப்பாங்கல்ல. அப்படி புலம்புபவர்களுக்கு அந்த புலம்பலுக்கு முடிவு கட்டுற மாதிரி யோகம் ஏற்படக்கூடிய காலம் இந்த காலம். பல வருட தாக்கத்திற்கு பதில் சொல்லக்கூடிய யோகம் இந்த வக்கர காலத்துல குரு கொடுத்துறாரு. அதிர்ஷ்டம். காரணம் என்ன, அஞ்சாம் வீட்டுல வந்து குரு வந்து உங்களுக்கு வக்கரமாகிறாரு. அந்த அஞ்சாம் வீடுன்றதே குலதெய்வ அருள், திடீர் அதிர்ஷ்டம், யூக அடிப்படையிலான வர்த்தங்கள்ல லாபம். இப்போ for example share market, crypto marketing, trading, இந்த மாதிரியான விஷயங்கள்ல லாபம், திடீர் அதிர்ஷ்டம். அதே மாதிரி இந்த லாட்ரி, அதுவும் அப்படித்தானே, யூகத்தில் தானே. சரி, இந்த நம்பர் எடுத்தால் நமக்கு லக் அடிச்சிடும் போல இருக்கு, பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம் நம்ம லக்கு, அந்த மாதிரி தானே வாங்குறீங்க லாட்ரி. அதுவும் அஞ்சாம் இடம் கனெக்டட் தான். 5 8 கனெக்டடாக வரும், ஆனால் அஞ்சாம் இடம் தான் மெயின். ஸோ அந்த அஞ்சாம் இடத்தின் தன்மை உங்களுக்கு இப்போ வக்ர குருவால் திடீர்னு ஆக்டிவேட் ஆகும், நல்ல பலன். சில பேர் இந்த டைம்ல தான் பெரிய பெரிய படைப்புகளை படைப்பாங்க. இப்போ நீங்கள் மீனராசியில் பிறந்து ஒரு எழுத்தாளராகவோ, ஒரு இசையமைப்பாளராகவோ, அல்லது வேற ஏதாவது ஆர்டிஸ்ட்டு, இந்த மாதிரி ஏதாவது கலை சார்ந்த ஒரு அமைப்பில் நீங்கள் இருக்கிறதாகவோ இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலத்துல தான் உங்களுடைய கலை சார்ந்த ஆர்வம், உங்களுடைய கலை சார்ந்த படைப்புகள் ரொம்ப பெருசாக பிரதிபலிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். ரொம்ப நல்ல ஒரு விசேஷமாக இருக்கும் உங்கள் படைப்புகள்.
இந்த டைம்ல நீங்க செய்யக்கூடிய அந்த வேலை, அந்த படைப்புன்றது ரொம்ப காலத்துக்கு நின்று பேசும், நல்ல பேரையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. உங்க தொழில் சார்ந்து நீங்க எடுக்க வேண்டிய முக்கியமான முடிவுகளை இந்த டைம்ல நீங்க எடுக்கலாம், எடுத்துருவீங்க. ஏன்னா குரு உங்களுக்கு 10 குறியவராகவும் வர்றாரா, 10 தொழில் வேலை இதெல்லாம். அப்போ சம்பாதித்து குறிக்கக்கூடியது 10ஆம் இடம். அப்போ கர்ம ஜீவனஸ்தான அதிபதியாக வரக்கூடிய குரு 5ல வக்கரமா இருக்காரு. நிறைய மீனராசி லக்னக்காரங்க இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழிலில் ஒரு புது ஆளை போடுறது, புது தொழிலுக்கே போறது, புது மாற்றத்தை செய்யறது, புதிய விஷயங்களை இன்கார்பரேட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க வந்து ரொம்பவே வந்துட்டு இந்த டைம்ல செயல்படுவீங்கன்றதுல இது இல்லை, நிச்சயமா அது வந்து இருக்கு, ஒன்றும் கவலை இல்லை. அதே போல உங்களோட இந்த காலகட்டத்தில் தான் ப்ரொமோஷன் அல்லது வேற, அதாவது இப்போ இந்த கம்பெனியில் 5 வருஷம் 6 வருஷமா இருக்கேன், அப்படியே ரொம்ப நிதானமான மெதுவான வளர்ச்சி. ஆனால் எனக்கு இன்னொரு கம்பெனியில் கொடுக்குறாங்க, இது வெறும் டபுள் மடங்கு பொசிஷன், டபுள் மடங்கு சேலரி எல்லாமே, போகலாமா வேணாமான்னு யோசனை, அந்த மாதிரிலாம் இந்த டைமில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் உங்களுக்கு வரும். யோசிக்க வேணாம், போகலாம், தாராளமாக போகலாம், செய்யலாம், நீங்கள் ஒன்றும் தவறு வராது. நல்ல காலம்தான் வேலை மாற்றம் செய்வதற்கும் தொழிலை மாற்றம் செய்வதற்கும். சரிங்களா? சமுதாயத்தில் அந்தஸ்து உயர்ற மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான செயல்களை நீங்கள் செய்யறதுக்கான ஒரு அமைப்பு இப்போ வரும். ஒரு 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 இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் ஓனர், ஆச்சாரி, அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷனோட சேர்மன், செக்ரட்டரி, அந்த மாதிரி அதெல்லாம் ஒரு மரியாதைக்கான பொசிஷன் தானே. ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இருக்கீங்கன்னா அங்கே ஒரு பதவி, ஒரு உங்களுடைய சமூகம் சார்ந்த ஜாதி சங்கங்கள் இருந்தால் அதில் ஒரு பதவி, ட்ரஸ்ட் ஏதாவது நீங்கள் ஆக்ட் ஒரு பார்ட்டாக இருக்கீங்கன்னா அதில் ஒரு பதவி, இந்த மாதிரி சமுதாயத்தில் 10 பேர் மரியாதை செலுத்தக்கூடிய நல்ல ஒரு அமைப்புகள் ஏற்படும். அரசியல் சார்ந்த இதில் இருக்கிற மீனராசி லக்னக்காரங்களுக்கும் இப்போ வந்து உங்களுக்கு அந்த சமுதாயத்தில் 10 பேர் மதிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்போ ஏற்படும். குரு 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 12 பார்க்குறாரு. சுப செலவுகள், திடீர் செலவுகள், இடமாற்றம், வெளிநாடு போகக்கூடிய விஷயம், வெளிநாட்டில் போய் வேலை தேடுறது அல்லது வேலை அமைந்து வெளிநாட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி அமைப்புகள், உயர்கல்விக்காக வெளிநாடு போய் அப்படியே வேலை வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இப்போ உங்களுக்கு செட் ஆகும். பணம் திடீர்னு ஒரு அமௌண்ட் கைக்கு வரும், திடீர்னு ஒரு அமௌண்ட் வெளியிலையும் போகும், செலவாகவும் ஆகும். ஸோ ரெண்டையும் பார்த்துக்கோங்க. திடீர் வரவும் இருக்குது, திடீர் செலவும் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே. அதே போல் உங்களுடைய 9ஆம், அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குரு வக்கரமா பார்க்குறாரு. சில முக்கியமான முடிவுகள் ரொம்ப நாளா சரி இப்போ வேணாம் அப்புறம் எடுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு தள்ளி போட்ட சில முக்கியமான முடிவுகளை இப்போ நீங்கள் எடுத்துருவீங்க. அந்த முடிவை எடுக்கிறதுக்கான தைரியமும் நம்பிக்கையும் இப்போ குரு உங்களுக்கு வக்கர குரு கொடுத்துருவாரு. சில நேரங்கள்ல அந்த முடிவுகள் தவறாக கூட இருக்கும்.
அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முக்கியமான முடிவுகள் இருக்கிற மாதிரி ஒரு தடவை 10 தடவை நல்லா யோசிச்சுட்டு வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்டையும் ஒரு வார்த்தை கலந்துக்கிட்டு, இல்லை வீட்டில் மனைவி இருக்காங்கன்னா மனைவிக்கிட்டையும் ஒரு வார்த்தை கலந்துக்கிட்டு, நீங்கள் வந்து மனைவி அல்லது கணவன் அவர்களோடு கலந்துக்கிட்டு ஒரு முடிவு எடுங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து அந்த முடிவு ஒரு லாங் லாஸ்டிங் ஒரு நல்ல முடிவாக இருக்கும். ஸோ புதிய முயற்சிகளோ, புதிய தொழில் வாய்ப்புகளோ, புதிய பண வரவோ, இதுக்கெல்லாம் எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது. ஆரோக்கியத்தில் கூட ஒன்றும் பெரிய இது பிரச்சனையெல்லாம் கிடையாது. கொஞ்சம் ஜீரண விஷயங்களை மட்டும், ஏன்னா 5ஆம் இடத்துல வக்கரமாகறதுனால அஜீரண சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் சாத்வீகமான உணவுகளை சாப்பிடுங்க. குரு வக்கரமாகிற இந்த டைம்ல ஹை மசாலா, ஹை காரம் இருக்கிற மாதிரியான உணவெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி தோணும், அல்லது அது மாதிரி சூழ்நிலை வரும். கொஞ்சம் நீங்கள் பாரம்பரியமான சாஃப்டான கொஞ்சம் நல்ல உடம்புக்கு கெடுதல் விளைவிக்காத உணவுகளை நீங்கள் கொஞ்சம் இந்த டைமில் எடுத்துக்கோங்க. அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் அட்வான்டேஜ் அஜீரண கோளாறுகளை இது பண்ணிக்கும். சரிங்களா? சரி, மற்றபடி கல்வியோ வேற குடும்ப வாழ்க்கையிலையோ மற்றபடி கணவன் மனைவி உறவுகள்லையோ சொந்தக்காரங்க மத்தியிலையோ ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் இப்போ இல்லை, ஒன்றும் பயப்பட வேணாம். சரிங்களா? சரி, இதுதான் உங்களுக்கான இந்த வக்கர காலத்தினுடைய பயிற்சி, அதாவது பயிற்சியினுடைய பலன். நான் சொன்ன விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். நான் சொன்ன சில சில விஷயங்கள்ல சில கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி மற்ற விஷயங்களை நீங்கள் குரு இப்படிலாம் பண்ணிட்டாரோ அப்படின்னு யோசிக்காதீங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது நடக்குதுன்னா முதல்ல உங்கள் ஜாதகத்தை பாருங்க, அது குருவால இல்லை. சரிங்களா? ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சரி, இப்போ உங்கள் ஜாதகம் உங்களுக்கு பலன்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே இருக்க நம்பர் எனக்கு இந்த ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருப்பேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன், தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான ஜாதக பலன்களை நம்ம நல்லா அலசி ஆராய்ந்து பார்த்து கொடுக்கலாம். கன்சல்டேஷனுக்கு வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் எழுதலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் எழுதுங்க எந்த விஷயம் உங்களுக்கு ஒத்து போச்சு ஒத்து போகலைன்னு. சரியா? சரி, இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் எழுத எழுத தான் கமெண்ட்ஸ் போட போகிறது, அது நெகட்டிவாக பாசிட்டிவோ எதுவாக இருந்தாலும் அது போடும்போது தான் மக்களுக்கும் அதனுடைய ஓ பரவாயில்ல கரெக்டாக இருக்கு போல இருக்கு, இல்லை சரியில்லை அப்படின்ற மாதிரி மக்களுக்கும் அது கரெக்டாக போய் சேரும். ஸோ எதுவாக இருந்தாலும் உங்கள் கருத்து நியாயமாக போடுங்க, நிச்சயமாக அதை நாங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.